Mola ta. Nai.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் புளியம்பாறை, பாடந்துறை பகுதிகளில் மக்னா யானை ஒன்று சுற்றி வருகிறது. அதற்கு செலுக்காடி மக்னா என அப்பகுதியினர் பெயர் வைத்துள்ளனர். இந்த யானை செவ்வாய் இரவு புளியம்பாறை பகுதியில் நுழைந்தது. விவசாய பயிர்களை சேதப்படுத்தியது. அதை கூடலூர் வேட்டை தடுப்பு காவலர் தன்ராஜ் விரட்டினார். இரவு 2 மணிக்கு மீண்டும் வந்த யானையை விரட்ட நாடுகாணி வன ஊழியர்கள் வந்தனர். எதிரே வந்த யானை வனத்துறை வாகனத்தின் முன்பகுதியை மோதி சேதப்படுத்தியது. வாகனத்தில் இருந்த வனக்காவலர் ஜோசப், வேட்டை தடுப்பு காவலர் வாசுதேவன், டிரைவர் விக்னேஸ்வரன் சத்தமிட்டனர். யானை அங்கிருந்து ஓடியது. வன ஊழியர்கள் காயமின்றி உயிர் தப்பினர். நாடுகாணி வனச்சரகர் வீரமணி அப்பகுதியில் விசாரணை செய்தார். காலை 6 மணியளவில் மக்னா யானை காட்டுக்குள் சென்றது. நிரந்தர தீர்வு வேண்டும் என மக்கள் வலியுறுத்தினர்.